ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். துயரத்தின் உச்சத்தில் ரம்புல எல விலாகம என்கின்ற ஒரு கிராமம். இந்த கிராமம் என்னென்னு சொன்னால் மண்ணுக்கு அப்படியே புதைந்து போச்சுது. மண்ணில் புதைந்து போன ஒரு கிராமத்தின் கண்ணீர் கதை தான் இன்றைக்கு வந்து என்னுடைய வீடியோ. நேற்று இரவு இருபத்தொன்பது பதினொன்று டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நடுச்சாமம், ஊரே தூக்கத்தில் நித்திரையில் அயர்ந்து போந்து அயர்ந்து போயிருந்த தருணம். நள்ளிரவு ஒன்று முப்பது மணி அளவில் சுமார் ஐம்பது வீடுகளையும் அதில் உறக்கத்தில் இருந்த ஐம்பது குடும்பங்களையும் மரணம் விழுங்கிய துயரத்தை எண்ணிக்கூட பார்க்க முடியா முடியாதுள்ளது. இதை எத்தனையோ மக்கள் வேடிக்கை தான் பார்க்க முடியும் ஒழிய அதை வந்து கண்ணால் பார்க்கும்போது கஷ்டமாகத்தான் இருக்கின்றது. இந்த கிராமத்தின் மக்கள் உறக்கத்தில் உறைந்து போயிருந்த கணம் சுற்றும் முற்றும் இருந்த பாறைகளும் மணமேடுகளும் அவர்கள் மீது சரிந்து விழுந்தன என அவர்கள் தமது கனவில் கூட கண்டிருக்க மாட்டார்கள். கடும் மழையால் பிடிமானம் இழந்த மண்மேடுகள் சரிந்து வந்து அவர்களது வீடுகளை முழுமையாக விழுங்கிக் கொள்கின்றது. உள்ளே மனிதர்கள், குழந்தைகள், பெண்கள், ஆண்கள், முதியவர்கள், நோயாளிகள் எல்லோரும் தான். நீரில் கசிந்து வீடுகளில் வீடுகளில் விழுந்த மண்மேடுகள் பெரும் பெரும் வீடுகளை கூட முழுமையாக மூடிக்கொண்டு கொள்கின்றன. மக்கள் மூச்சுக்காற்றை மட்டுமின்றி முகமறியை கூட இழந்த பரிதாபம். இது யாரும் உடனடியாக சென்று உதவ முடியாத பாதைகள், சிறு வீதிகள் எல்லாமே சிதைந்து போனது. அதனால் பல மணித்தியாலங்கள் அந்த கிராமம் உலக பார்வையிலிருந்து துண்டிக்கப்பட்டது. இது போன்ற மக்கள் அங்கே படியெடுத்தார்கள். ஆனால் யாரும் எதுவும் செய்ய முடியாத நிலை. அந்த பிரமாண்டமான மண் சரிவுக்கு முன்னால் அவர்கள் கண்ணீர் மட்டும் சிந்த முடிகின்றது. இலங்கை இராணுவம் முழு மூச்சாக முயன்று சுமார் பத்து பேரின் உடல்கள் மட்டும் தோண்டி எடுக்க முடிந்தது. அதற்கு மேல் தம்மால் எதுவும் செய்ய முடியாதென அவர்களும் கையை விரித்து விட்டார்கள். எஞ்சியுள்ள உடல்களை தோண்டுவதற்கென என்ன செய்யலாம் என்று அரசாங்கம் யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சுமார் ஐம்பது குடும்பத்தைச் சேர்ந்த இருநூறு அல்லது நூற்றி எண்பது பேரளவில் இந்த கிராமத்தின் மண மணல் மேடுகளால் காவு கொள்ளப்பட்டிருக்கின்றன என அனுமானிக்கப்படுகின்றது. காரணம், ஒரு வீட்டில் சுமார் நான்கு பேர் உறங்கி இருந்தாலும் அவர்களது மொத்தம் இருநூறாக குறைந்து குறைந்தது மூன்று பேர் என்றாலும் நூற்றி ஐம்பது பேர். இதை மற்ற இடங்கள் வந்து கண்டி வ பதுளை சைட்டுகள் எல்லாம் நிறைய பாகிஸ்தான், இந்தியா போன்ற நாடுகள் வந்து மீட்பு பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் வந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் ச சண்டை இன்னும் சண்டையே நிற்கவில்லை. ஆனால் அவர்கள் ஒரு இடத்துல வந்து ஒரு நாட்டில் வந்து ஒற்றுமையாக மனித நேயம், மனித மனிதன் என்ற ஒரு ஒரு குறிக்கோளோடு குறிக்கோளோடு மனிதர்கள் மனித பண்பாட்டோடு இந்த நாட்டில் வந்து அவர்களும் மீட்பு பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். கூடுதலாக மக்கள் வந்து என்னென்னு சொன்னால் புதைந்து போயிருக்கிறார்கள். நிறைய பேர் புதைந்து இருக்கின்றார்கள், மண்ணுக்குள் புதைந்து போயிருக்கின்றார்கள். இந்த கண்ணீர் கதை பார்க்கும்போதே கண்கள் ரெண்டும் கண்ணீராக சொரிகின்றன. இந்த மக்கள் வந்து இவ்வளவு அழகாக இந்த ஊரில் திரிந்திருப்பார்கள், இவ்வளோ அழகாக திரிந்திருப்பார்கள், இவ்வளவு பணம் பொருளோடு வாழ்ந்திருப்பார்கள். மலையக மக்கள் என்றால் இவ்வளவு பணம் பொருளோடு வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் ஒரு நொடி பொருளே எல்லோரும் இறந்து விட்டார்கள். நன்றி, வணக்கம்.